Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் rava kesari பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். இந்த கேசரி வந்து ரொம்ப சாஃப்டாக பிகினர்ஸ் கூட ரொம்ப அழகாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோவில் எப்படி பண்ணுறான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் வந்து 1.25 கப்பு வந்து ரவை எடுத்துருக்கிறேன். அதை வந்து லைட் ப்ரௌனாக நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரௌன் ஆக்கிட வேண்டாம், லைட்டாக கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பங்குக்கு வந்து 3 பங்கு தண்ணி ஊற்றணும்.
He can appeal his audience influence to his product
ஸோ நான் வந்து 3-3.5 cup வரைக்கும் எடுத்துருக்கிறேன்.
by creating an imaginary picture.
அது கூடவே வந்து அரை டேபிள் Spoon நான் வெல்லம் சேர்த்துருக்கேன்.
Usually it's something that moves.
அதுக்கப்புறம் 1 கப் சர்க்கரையும் ஒரு சுட்டியை வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம தேவையானது ஃபுட் கலரும் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சதும் நம்ம வந்து ரவையை வந்து ரோஸ்ட் பண்ணியிருக்கிறோம்ல, அதையும் இது கூட வந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கலாம். இது வந்து நம்ம 2 மெத்தட்லேயும் பண்ணலாம். ஒன்று வந்து நம்ம சர்க்கரையை வந்து லாஸ்ட்லேயும் போடலாம், இப்போ இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டார்டிங்லேயும் போடலாம். நம்ம வந்து தண்ணி அதிகமாக ஊற்றினோம்னா ப்ராப்பராக அழகாக வரும். இப்போ நான் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து நான் நெய்யை வந்து தனியாக சூடாக்கிட்டு அதில் வந்து முந்திரியை வறுத்து எடுத்துக்கிறேன். இதில் பார்த்திங்கன்னா நான் ஏலக்காய் பொடியை சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம தாளித்து வச்சுருந்த முந்திரி வந்து அதில் போட்டுடலாம். அவ்வளோதான், ரொம்ப ஈஸியான ஒர்க் தான் அது. நெய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா 1.5 டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் கூடவே எடுத்தால் தான் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். இது மேலே வந்து நம்ம பாதாம் வந்து கிரேட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ நான் ஸ்பூனில் எடுக்கும்போது பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. நல்லா வாயில் வச்சோடனே நல்லா கரைஞ்சிரும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களிடம் வந்து சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது daily mini vlog by KB. Thank you.